வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னா, மகாபலி மன்னருக்காக திருவிக்ரம கோலத்தை பெருமாள் காட்டிய தலம் எங்க அமைஞ்சிருக்கு தெரியுமா? காஞ்சிபுரத்து அருகில் இருக்கக்கூடிய திருவூரத்துல தான் உலகளந்த பெருமாள் ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை பற்றி சில சுவாரஸ்ய பதிவுகளை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பெருமாளுக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் இருப்பது நமக்கு தெரியும். அதில் ஒரு சில இடங்களில் மட்டும்தான் திருவிக்ரமனாக ஓங்கி உலகளக்கக்கூடிய திருக்கோலத்தில் பெருமாள் காட்சி அளிப்பார். அப்படிதாங்க இந்த ஒரு ஆலயத்தில் மகாபலி மன்னருக்காக திருவிக்ரம கோலத்தை பெருமாள் காட்சி தந்த தலம்ங்க. இது எங்க அமைஞ்சிருக்குன்னா காஞ்சிபுரம் அருகில் இருக்கக்கூடிய திருவூரில் தான் உலகளந்த பெருமாள் கோவிலாக இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. திருமாலுடைய ஆதிசேஷன் ரூபமாகவும் மகாபலிக்கு காட்சி கொடுத்ததால் தாங்க பாம்பின் வடிவமாகவும் இங்கு காட்சியளிப்பார். காரணமாகவே இந்த தலம் திருவூரங்கன்னு பெயரில் அழைக்கப்படுதுங்க. இந்த ஒரு ஆலயத்துல நீங்க பார்த்தீங்கன்னா நாக சதுர்த்தி, நாகபஞ்சமி போன்ற விழாக்களின் போது விசேஷ பூஜைகளும் நடத்தப்படுது. மேலும் இந்த ஒரு ஆலயத்துல நீங்க காஞ்சிபுரம் மாவட்டத்துல அமைந்த திருமாலுடைய திவ்ய தேச கோவில்களை இந்த ஊர் பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது திவ்ய தேச கோவிலாக சொல்லப்படுதுங்க. இத்தலத்துல திருமங்கை ஆழ்வாரால் மங்கள சாசனம் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான தலங்க. காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய மிக பழமையான விஷ்ணு ஆலயங்கள்ல இதுவும் ஒண்ணுங்க. இந்த கோவிலுடைய தனி சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமாள் வந்து ஆதிசேஷனாக இங்கு காட்சியளித்திருக்காரு. ஆதிசேஷனை நீங்க வணங்கினீங்கன்னா குழந்தை பேரு உங்களுக்கு கிடைத்திடுங்க. ஒரே கோவிலை நீங்க பெருமாளையும் இரு ரூபங்களை தரிசிக்க முடியுங்க இந்த ஒரு ஆலயத்துல. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மூலவர் பார்த்தீங்கன்னா உலகளந்த பெருமாள் தாங்க, திருவிக்ரம பெருமாள்னு. உற்சவர்கள் பார்த்தீங்கன்னா பேரங்காதன், தாயார் பார்த்தீங்கன்னா அமுதவள்ளி நாச்சியாரும் அரணவல்லி அமிர்தவள்ளி காட்சியளிப்பாங்க. இங்கு அமைந்திருக்கக்கூடிய தீர்த்தம் தான் நாக தீர்த்தங்க. விமானம் பார்த்தீங்கன்னா ஸ்கரஸ்கார விமானம் தான். கோலம் வந்து இந்த ஒரு கோவிலில் பெருமாள் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்தெல்லாம் அருள்பாலிப்பார். ஒரு ஆலயம் பார்த்தீங்கன்னா நடுநாட்டு திருப்பதின்னு கூட சொல்லலாங்க. அசுர குலத்துல பிறந்தாலுமே பார்த்தீங்கன்னா நாடு போற்றும் நல்லாட்சியை புரிந்த மகாபலி சக்கரவர்த்தி பார்த்தீங்கன்னா முற்பிறவில எலியாக இருந்திருக்காராம். அப்போது சிவன் கோவில்ல ஒன்றின் அணையும் நிலையில இருந்த ஒரு விளக்கை அங்கு வந்த ஒரு எலியும் மூக்கு நுனியில விளக்கு திரி தூண்டப்பட்டு விளக்கு பிரகாசமாக எரிய தொடங்கியிருக்குதுங்க. தன்னையும் அறியாம பார்த்தீங்கன்னா நற்காரியம் செய்த அந்த எலியை தான் மறுபிறவில நாடு போற்றும் சக்கரவர்த்தியாக பிறக்க சிவபெருமானும் அருள் வழங்கியிருக்காரு.
அவனே மகாபலி சக்கரவர்த்தியாக அடுத்த பிறவில பிறந்திருக்காருங்க. அவன் தன் நாட்டு மக்களுக்கு செய்த நற்காரியங்களையும் அவனை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கு. இந்த நிலையில பார்த்தீங்கன்னா நாட்டின் நலனுக்காக வேள்வி ஒன்றை நடத்த முன் வந்திருக்கான் மகாபலியுமே. இதை அறிந்த தேவர்கள் பார்த்தீங்கன்னா பல நற்காரியங்கள் செய்திருக்க நிலையில இந்த வேள்வியும் மகாபலி செய்து முடித்துட்டா அசுர குலத்தை சேர்ந்த அவன் இந்திர பதவியை அடைந்து விடுவான்னு பயப்பட்டிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா என்ன செய்தாங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதனை தந்தருளும்படி மகாவிஷ்ணுவுடன் போய் நின்றிருக்காங்க. அவனால் தேவர்களான எங்களுக்கு பெரும் ஆபத்து வரலானோ அவனது வேள்வியை தடுத்து நிறுத்த வேண்டும்னு வேண்டியிருக்காங்க. இந்த தேவர்களுக்கு தான் எத்தனை பொறாமை பாருங்க. அவனால் இவர்களுக்கு ஆபத்து வந்து விடுமோன்னு ரொம்பவே பயந்திருக்காங்க. அதற்காக அவர்களுடைய உதவிக்காக போய் விஷ்ணுவிடன் மகாவிஷ்ணுவுடன் வேண்டி முறையிட்டு நின்றுருக்காங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தேவர்களை காப்பது தனது கடமைன்னு அவர்களுக்கு உதவ முன் வந்திருக்காரு மகாவிஷ்ணுமே. அதே சமயம் பார்த்தீங்கன்னா மகாபலியினுடைய சிறப்பையுமே உலக அறிய செய்ய அவர் சித்தம் கொண்டாராம். அதற்காக வாமன அவதாரம் எடுத்திருக்காரு மகாவிஷ்ணு. வாமன அவதாரம்னா வேற எதுவும் இல்லைங்க, குள்ளமான ஒரு அவதாரம் தான். மூன்றடி உயரமே கொண்ட அவர் பார்த்தீங்கன்னா மகாபலி நடத்தும் வேள்விக்கு சாலைக்கு சென்றிருக்காரு. அவரே வரவேற்ற மகாபலியும் பார்த்தீங்கன்னா தானம் வழங்க முற்பட்டாராங்க. ஆனா வந்திருப்பது மகாவிஷ்ணு என்பதை அறிந்த அசுரகுல குரு பார்த்தீங்கன்னா சுக்ராச்சாரியார் மகாபலியிடம் என்ன சொல்லிக்காருன்னா, வந்திருக்கக்கூடிய அந்தணர் போய் எனக்கு சந்தேகமா இருக்குது, அவர் திருமாலின் அவதாரமாக கூட இருக்கலான்னு தோன்றுகிறதுன்னு சொல்லியிருக்காரு அந்த குருமே. எனவே தானம் கொடுப்பதில் அவசரம் வேண்டான்னு அறிவுறுத்திருக்காரு மகாபலியிடம். மகிழ்ச்சியில திளைத்திருக்கா மகாபலியுமே பார்த்தீங்கன்னா, குருவே, என்னிடம் தானம் பெற வந்திருப்பது திருமாலினுடைய அவதாரம்னா இதை விட பெரிய வேறு எனக்கு வேறு எதுவும் கிடையாதுன்னு சொல்லியிருக்கான். உடனே நிற்காம கமாண்டலத்தை எடுத்து நீரை வார்த்து தானமாக கொடுத்து முன் வந்திருக்கானா. பின்னர் பார்த்தீங்கன்னா என்ன நடந்திருக்கு அந்த சமயத்துலனா, இனி அவனை தடுக்க முடியாதுன்னு அறிந்திருக்காரு சுக்கராச்சாரியமே. பார்த்தீங்கன்னா தும்பியின் வரு உருவம், அதாவது வண்டு போல உருவம் எடுத்திருக்காரு. கமனத்துல புகுந்து நீர் வரக்கூடிய வழியை அடைத்து நிறுத்திருக்காரு அந்த குருவுமே. இதை பார்த்த வாமனர் பார்த்தீங்கன்னா தற்பை புல் ஒன்றை எடுத்து நீரை அடைத்திருந்த வண்டை நோக்கி குத்திருக்காரு. இதுல சுக்கராச்சாரியருடைய கண் பார்வை பறி போயிருக்குதுங்க. மகாபலி பார்த்தீங்கன்னா சக்கரவர்த்திக்கு நீர் வார்த்து தானத்தை கொடுத்து முடித்திருக்காரு. பின்னர் தங்களுக்கு உரிய நிலத்தை அளந்து எடுத்துக்கொள்ளுங்கள்னு வாமனர் நோக்கி கூறினாராம். இதற்காக காத்திருந்த வாமனர் தாங்க குள்ள உருவில இருந்து வானுயரத்திற்கு உயர்ந்திருக்காருங்க. இதை பார்த்து ஆச்சரியத்துல மலைத்து போய் நின்றிருக்கான் மகாபலியுமே.
சக்கரவர்த்தி உயர்ந்து நின்ற வாமனர் முதல் அடியை கொண்டு மண் உலகத்தையும், இரண்டாம் அடியை பார்த்தீங்கன்னா விஷ்ணு உலகத்தையும் அளந்து முடிந்திருக்காரு. பின்னர் பார்த்தீங்கன்னா மகாபலியிடம் சக்கரவர்த்தி, நான் இரு உலகங்களையும் இரண்டு அடியில அளந்துட்டேன், மூன்றாவது அடியை எங்க வைப்பதுன்னு கேட்டிருக்காராம். இறைவா, மூன்றாவது அடியை என் தலை மீது வையுங்கன்னு நிலத்தில் மண்டியிட்டபடிதான் அமர்ந்து சீரம் தாழ்த்து இருந்திருக்கான் மகாபலியுமே. மேலும் பார்த்தீங்கன்னா மகாவிஷ்ணு தனது மூன்றாவது அடியை தாங்க மகாபலியினுடைய தலை மீது வைத்து அவனை பாதாள உலகத்திற்கு தள்ளியிருக்காரு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா மகாபலியே, உன் நல்லாட்சியால் உன் நாட்டை வளம் பெற செய்தாயே, அதனால் நீ பெற்ற பலன்கள் அனைத்தும் பார்த்தீங்கன்னா உனக்கு உயர்வை தந்திருக்கு. இப்போது நீ எனக்கு வழங்கிய தானத்தால நீ இந்த உலகமே போற்றும் அளவுக்கு சிறப்புற்று இருப்பாயின்னு அருள்பாலித்திருக்காரு. அவ்வரலாற்றின்படி பார்த்தீங்கன்னா மாலவன் கால் தூக்கி நிற்கும் காட்சி இந்த ஒரு கோவிலை நீங்க கருவறையில மூலவராக இருக்கக்கூடிய பெருமாளை தரிசித்து நீங்க பெருமாளுடைய அருளை பெற முடியுங்க. இந்த ஒரு கோவில் பார்த்தீங்கன்னா ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள ஒரு தமிழகத்திலே பார்த்தீங்கன்னா மூன்றாவது பெரிய ராஜகோபுரத்தை கொண்டுள்ள ராஜகோபுரங்க. நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு அடி உயரத்துடன் பதினோரு நிலைகளை கொண்டதாக இந்த ஒரு ஆலயம் அமைஞ்சிருக்கு. ஒரு ஆலயத்துல பார்த்தீங்கன்னா மூலவருடைய திருமேனி வந்து தருவாள்னு சொல்லக்கூடிய மரத்தால் ஆயிருக்குங்க. பெரிய பெருமாள் திருமேனி வேறு எந்த ஊரிலும் நீங்க பார்க்க முடியாது. சால கிராமத்தாலான கிருஷ்ணஸ்தானி சன்னதியில இந்த ஒரு கோவில்ல காட்சியளிக்கிறாரு. பக்கத்துல இருக்கக்கூடிய ஆதிசேஷனுக்கு நீங்க கோவிலுக்கு போகும்போது திருமஞ்சனம் செய்து பால் பாயாசம் படைத்து வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை பேரு நிச்சயம் உண்டாகிடுங்க. அதனால் குழந்தை பாக்கியம் வேண்டி ஏராளமான ப பார்த்தீங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து வழிபட்டு செல்வாங்க. மேலும் இந்த ஒரு கோவிலில் பார்த்தீங்கன்னா ஏகாதசி நாள சிறப்பு வழிபாடுகளும் பூஜைகளும் நடத்தப்படுதுங்க. பெருமாள் கோவிலுக்கு நீங்க போகும்போது பார்த்தீங்கன்னா வா வா அவருடைய வாகனமாக இருக்கக்கூடிய கருடனை வணங்கிய பின்னாடி தான் நீங்க மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை ஒரே சிந்தனையுடன் சென்று வழிபட வேண்டுங்க. நீங்க முதல்ல உங்க கண்கள்ல தெரியக்கூடிய ராஜகோபுரத்தை வழிபடணும். அதனை தெய்வ வடிவமாக எண்ணி தாங்க வணங்கிட்டு கோவிலுக்குள்ள நீங்க முதல்ல நுழையணும். கோவிலுக்கு வர முடியாதவர் கூட தூரத்துல நீங்க இருந்தபடியே கோபுரம் தரிசனம் செய்வது இறைவனை வணங்குவதற்கு சமமாக சொல்லப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாளில் நீங்க கோவிலில் இருக்கக்கூடிய நுழைந்த உடனே தெரிவது பலிபீடம் இல்லை. அதன் அருகில நீங்க போய் கீழே விழுந்து உங்க உடல்ல இருக்கக்கூடிய காமம், கோபம், பேராசைன்னு அனைத்துமே அந்த இடத்துல பலியிட்டுட்டு இறைவனை வணங்க செல்லணும். மேலும் துவாஜஸ்தம்பம்னு சொல்லக்கூடிய கொடிக்கம்பம் இருக்குல்ல, கொடிக்கம்பத்துக்கு அருகிலே நீங்க போய் திருவிழா காலங்களை கொடியேற்றி அதை ஊர் முழுவதும் தெரிவிப்பாங்க. அடுத்து பெருமாளின் வாகனமாக இருக்கக்கூடிய கருடனின் மண்டபம் அமைந்திருக்கும். அங்கு வணங்கிய பின்னர் தாங்க மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பெருமாளை நீங்க வணங்கணும். பின் பார்த்தீங்கன்னா லட்சுமி, ராமர், கிருஷ்ணர், நரசிம்மர்னு ஆஞ்சநேயர், சக்கரத்தாழ்வார், ஆண்டவர், சரஸ்வதி ஆழ்வார்கள்னு தனித்தனியே சன்னதியில் இருக்கோ அதனையும் நீங்கள் வழிபடுங்க. கோவிலை விட்டு நீங்கள் வெளியே வரும்போது என்ன செய்யணும், சிறிது நேரம் உட்கார்ந்து இறைவனுடன் உங்களுடைய பிரார்த்தனை உன்னிடம் கூறிட்டேன், இதில் எனக்கு எது தேவையோ எது தேவையில்லை என நீயே அறிந்து எனக்கு தருவாயின்னு மனதார நீங்கள் பிரார்த்தனை செய்துட்டு வாங்க. பின் மறுபடியும் நீங்கள் கொடிக்கும்பத்து அருகில் சென்று வடக்கு நோக்கி தலை வைத்து பெண்களாக இருந்தீங்கன்னா இரண்டு கை இரண்டு கால் தலை மட்டும் ஐந்து உறுப்புகள் தரையில் படும்படி பஞ்சாங்க நமஸ்காரம் செய்துட்டு, ஆண்களாக இருந்தீங்கன்னா உடல் முழுவதும் தரையில் படும்படி சாஷ்டாங்க நமஸ்காரம் செய்துட்டு கோவில இருந்து வெளிவரணுங்க. இந்த முறையில் நீங்கள் பெருமாள் ஆலயத்தில் சென்று வழிபட்டால் பெருமாளுடைய அருளால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் நீங்கி வாழ்க்கையில் லட்சுமி கடாட்சம் ஏற்படுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் நீங்கள் உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாளின் சிறப்பு ஆலயம் என்னன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.